எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அவலில் 10 நிமிஷத்தில் ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு புட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அரிசியில் செய்யக்கூடிய புட்டு பார்த்திங்கன்னா அரிசியை ஊற வைக்கணும், அரைக்கணும், சலிக்கணும், வறுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புட்டு செய்கிறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்குங்க. இந்த மாதிரி வறுத்த அரிசி மாவில் ரொம்ப சாஃப்டான புட்டு எப்படி செய்யலான்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். இந்த Aval Puttu பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் செஞ்சுடலாம். நவராத்திரிக்கு ரொம்ப அருமையான ஒரு நெய்வேத்தியங்க. இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. Aval Puttu செய்யறதுக்கு பார்த்திங்கன்னா கெட்டி அவல் தாங்க எடுத்துக்கணும். மீடியம் சைஸ் அவலோ பேப்பர் அவலோ எடுத்துக்கக்கூடாது. கெட்டி அவல் ஒரு கப்பு எடுத்தோம் அப்படின்னா அதே அளவு கப்பால் அரை கப்புக்கு நல்லா பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். இந்த அரை கப்பு சேர்த்தா தான் ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த Aval Puttu செய்கிறப்ப நம்ம தண்ணியில் போட்டு இந்த அலம்பி எடுத்துக்கக்கூடாது. சுத்தம் இல்லை, மண் நிறையா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஒரு ஜல்லடை, ரவை ஜல்லடை மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துன்னு நல்லா சலிச்சிங்கன்னா நமக்கு கண்ணுக்கு தெரியாத அந்த மண் இருந்தாலும் சரி, இல்லை உமி மாதிரி இருந்தாலும் சரி, எல்லாமே வந்துடும். இப்போ தாம்பாளத்தில் நான் கீழே காமிக்கிறேன் பாருங்கள், நிறைய உமி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம சுத்தம் பண்ணால் போதும். இதுக்கப்புறம் நீங்கள் சுத்தம் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நல்ல ஒரு சுத்தமான கிச்சன் டவலில் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு அவல் வந்து நல்லாவே சுத்தமாயிடுங்க. இந்த மாதிரி சுத்தம் பண்ண அவலை ஒரு வாணலியில் போட்டுண்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஜஸ்ட்டு நீங்கள் இப்படி அவலை தொட்டு பார்த்தா சூடு ஏறணும், அந்த அளவுக்கு தான் வறுக்கணும். நீங்கள் நிறம் மாறுற வரைக்கும் நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு வெள்ளைப்பாகெல்லாம் போட்டிங்கன்னா அப்படியே கடுக்குன்னு இருக்கும். ரொம்ப முக்கியம். அவல் எப்படி வறுக்கணும் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சுருக்குன்னு கையில் சூடு ஏறணும், அவ்வளோதாங்க. இது பொரிய விடாதீங்க, நிறம் மாற விடாதீங்க. நல்லா சுருக்குன்னு சூடு வந்திருக்கு. இந்த டைமில் நான் உடனே எடுத்து தட்டில் மாற்றிண்டு மிக்சியில் பொடி பண்ணுறேங்க. பொடி பண்ணுறது நல்லா நைஸாக நீங்கள் எவ்வளோ முடியுமோ பொடி பண்ணுங்கள். எப்படி நீங்கள் பொடி பண்ணாலும் பவுடர் மாதிரி ஆகாது, ஓரளவுக்கு நைஸ் ரவை மாதிரி தான் உங்களுக்கு வரும். அதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் நம்ம சுடுதண்ணி கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு, ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நல்லா தலை தலைன்னு வெந்நீர் வந்து கொதிக்கணும். அளவுன்னு கிடையாது, ஒரு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கரண்டியால் எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விடணும். முக்கியமாக இதுக்கு தேவைப்பட்டது பார்த்திங்கன்னா 2லேருந்து 2.5 சாம்பார் கரண்டி அந்த அளவுக்கு தான் கொதிக்கிற தண்ணி தேவைப்பட்டது. நான் எடுத்திருக்கிற அளவு பார்த்திங்கன்னா ஒரு 125 கிராம் அவல் எடுத்திருக்கேன். கொதிக்கிற தண்ணி ஒரு குழிக்கரண்டி விட்டோன்னே நம்ம கையில் உடனே எடுத்து கிளற முடியாது. முதல்ல ஸ்பூனில் கிளறிட்டு அதுக்கப்புறம் கையால் அப்படி உதுத்து விட்டா மாதிரி பண்ணலாம். திரும்பவும் ரெண்டாவது குழிக்கரண்டி நான் தண்ணி விடுறேன் பாருங்கள். திரும்பவும் ஸ்பூனால் கிளறிட்டு நல்லா உங்களுக்கு உடனே சூடு தணிஞ்சிடும். கையில் அப்படி உதுத்து விட்டா மாதிரி செய்யுங்க. கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது கெட்டி அவல் அப்படிங்கிறப்ப அந்த 2 குழிக்கரண்டி தண்ணியும் நல்லா எடுத்துக்குங்க. இப்போ கையில் இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா பிடி கொழுக்கட்டை மாதிரி அதை அச்சு வரணுங்க. அந்த அளவுக்கு இருந்தால் தண்ணி அளவு கரெக்டுன்னு அர்த்தம். உடனே இந்த மிக்சி ஜாரில் தண்ணி சேர்த்து பெசரி வச்ச அந்த அவலை ஜஸ்ட் ஒரு 3-4 செகண்ட் ஓட்டிட்டிங்கன்னா ஒன்று போல் சேர்ந்துண்டா மாதிரி இருக்குங்க. நம்ம இதெல்லாம் தனியாக சலிக்க வேண்டாம். இதே மெத்தட் நீங்கள் அரிசி மாவு வறுத்த அரிசி மாவில் புட்டு செய்கிறப்பையும் இந்த மாதிரி தண்ணி விட்டு கிளறிட்டு மிக்சியில் ஓட்டிட்டிங்கன்னா சலிக்காமலே உங்களுக்கு வேலை சுலபமாக முடியும். இப்போ எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடிச்ச வெல்லத்தை முதல்ல கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைய விட்டுக்கிறேன். அதிக அளவு தண்ணி விட்டோம்னா அந்த தக்காளி பதம் சொல்லுவாங்க, அது வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நம்ம அரிசி மாவில் எப்படி புட்டு பண்ணுறப்ப தக்காளி பதம் மாதிரி இந்த வெள்ளைப்பாகு பார்ப்போமோ அதே மாதிரி அவல் புட்டுக்கும் பாருங்கள். இப்போ நான் வெல்லத்தை பாகு பதம் பார்க்குறேன். தண்ணியில் விட்டுட்டு ஒரு 3-4 செகண்டுக்கு அப்புறம் கையால் எடுத்து உருட்டினோம்னா நல்லா ஒரு சாஃப்டாக பால் மாதிரி வரணுங்க. இதுதான் கரெக்டான அளவு. ஒரு பால் பதத்துக்கு உருட்டை வந்துடுத்து பாருங்கள். இந்த அளவு கரெக்டாக இருக்கும். நம்ம உடனே அடுப்பை நிறுத்திடணுங்க. இதுக்கு மேலே நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்திகிட்டே இருந்தோம்னா பாகு முத்தி போயிடும். அந்த அவல் வந்து வெல்லத்தை அப்சர்வ் பண்ணாது. பொடிச்சு வச்ச ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூனும் நம்ம தண்ணி சேர்த்து கிளறி வச்சுருக்கிற அந்த அவல் எல்லாத்தையும் சேர்த்து கிளறிடலாம். இப்போ நான் அடுப்பு நிறுத்தினதையும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த வாணலி சூட்லேயே நல்லா அந்த பாகெல்லாம் எடுத்துட்டு முதல்ல பார்த்திங்கன்னா கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் டைம் கொடுத்து ஒரு 10-15 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம்னா நல்லா உதிரு உதிராகிடுங்க. வெல்லம் வந்து ரொம்ப கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் நல்லா தூக்கலாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஸ்வீட், ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்ன பண்ணியிருக்கணும், நான் முதல்லையே தேங்காவெல்லாம் வறுத்து வச்சுட்டு அந்த வெல்லத்தோடு சேர்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் அவல் சேர்த்துருந்தா தேங்காவும் நல்ல ஒரு ஸ்வீட் வந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் ஆயிருக்கு. எப்படி நல்லா உதிர்ந்து கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? இதை எடுத்து வச்சுட்டு இப்போ நான் ஒரு வாணலி எடுத்திருக்கேன். நல்லா 2-3 டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். இது கூட நல்லா பொடி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்க்குறேன். இது பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா நெய்யில் பொரித்து வேறு ஒரு கப்பில் மாற்றி வச்சுடலாம். ஏன்னா இது கூட தேங்காய் சேர்த்து அது நல்லா நிறம் மாற வரைக்கும் வெயிட் பண்ணோம்னா இந்த முந்திரி பருப்பு ரொம்ப தீஞ்சா மாதிரி ஆகிடும். அதனால் முதல்ல முந்திரி பருப்பை நெய்யில் பொரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காவை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அதிகமாகவே வறுக்கணுங்க. இதெல்லாம் தாராளமாக நீங்கள் 2-3 நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. ஆனால் தேங்காய் வந்து நல்லா நெய்யில் பொரிஞ்சிருக்கணும். இப்போ நெய்யில் வறுத்த இந்த தேங்காவை வெள்ளைப்பாகுலேயே நீங்கள் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அவல் சேர்த்திங்கன்னா தேங்காய் போட்டதும் தெரியாது, அந்த தேங்காயிலையும் நல்லா இனிப்பு இருக்குங்க. அதனால் அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பொல பொலன்னு இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். மொத்தமே எனக்கு 10 நிமிஷம் கூட ஆகலைங்க இந்த அவல் புட்டு செய்கிறதுக்கு.
எவ்வளோ வேணால் செய்யலாம். நான் ஒரு சின்ன அளவில் செஞ்சு காமிச்சிருக்கேன். நிறைய வேணும் அப்படின்னா 2 மடங்கு 3 மடங்கு அப்படின்னா இந்த அளவை கணக்கு பண்ணிவிட்டு நீங்கள் நிறைய செய்யலாம். அவசியம் நீங்கள் நவராத்திரி எப்போல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ புட்டு சாப்பிட்ணுன்னு நினைக்கிறப்பெல்லாம் இந்த அவலை வச்சுட்டு செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.